Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை தானியேல் 3ஆம் அதிகாரம். தொடர்ந்து சாத்ராக் மேசாக்கை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தானியேல் 3ஆம் அதிகாரம் 15வது வசனமும் 16வது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. இப்போதும் எக்காளம், நாகசுரம், கிண்ணரம், வீணை, சுரமண்டலம், தம்பூர் முதலான சகலவித கீர்த்த வாத்தியங்களை சத்தத்தை நீங்கள் கேட்கும் போது என்ன பண்ணணும்? தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமா இருந்தால் நல்லது. நல்ல கவனிங்க. அவன் சொல்றான், இப்ப உங்களுக்காக, உங்க 3 பேருக்காக நான் என்ன சொல்றேன் செய்யறேன். மறுபடியும் நான் என்ன பண்றேன், சுரமண்டலம், தம்பூரு, சகல கிண்ணறம், வீணை எல்லாவற்றையும் நான் வாசிக்க சொல்லுவேன். வாசிக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணணும்? பணிந்து கொள்ள ஆயத்தமாயிருந்தால் நல்லது. பணிந்து கொள்ளாது இருந்தீர்களாகில் அந்நேரமே எரிகிற அக்கினி சுவாலை நடுவிலே போடப்படுவீர்கள். உங்கள் கண்களுக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார் என்றான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அப்ப நான் போட்ட பிறகு உங்களை தப்புவிக்க ஒரு தெய்வத்தால் முடியாது. ஏன்னா நான் ராஜா, கைக்கு தப்புவிக்கிற போகிற தேவன் யார் என்றான். அல்லேலூயா. 16 வசனத்தை நல்லா கவனிங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத் என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. பாருங்க, தைரியமா சொல்லுகிறாங்க. இந்த காரியத்தை குறித்து நாங்க உத்தரவு உனக்கு சொல்றதுக்கு, உங்களுக்கு சொல்றதுக்கு எங்களுக்கு அவசியம் இல்லை. அல்லேலூயா. ராஜா வேலையை கொடுத்திருக்கார், உண்மையாய் செய்கிறார்கள், அவ்வளவுதான். அல்லேலூயா. நான் எங்களுக்கு இது உங்களுக்கு நான் சொல்லணும்னு உங்களுக்கு உத்தரவு ஒண்ணும் இல்லை. தைரியமாய் சொல்லுகிறார்கள். அல்லேலூயா. ஏன்னா அவர்களுக்கு தெரியும், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ள தேவன் என்று தெரியும், ஜீவனுள்ள தேவன் என்று தெரியும். அப்ப இந்த வசனம், இந்த வார்த்தையை குறித்து உங்களுக்கு என்ன புரியுதுன்றா, உங்களுக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தெரியணும். உங்களை கூப்பிட்டு குற்றம் சுமத்துகிறார்களா, நீங்க சொல்லணும், என் கர்த்தர் பார்த்து கொள்ளுகிறார் எல்லாவற்றை குறித்து. தைரியமா நீங்க சொல்லணும், தைரியமா நிற்க பழகி கொள்ளணும். அந்த வாலிபர்கள் தைரியமாய் ராஜா சமூகத்துல நின்றார்கள், தைரியமாய் சொன்னார்கள். அல்லேலூயா. அப்ப இந்த வாலிபர்களுக்குள்ள நல்ல ஒரு தைரியம் வேண்டும். வாலிபர்களாயிருந்தால் யாராயிருந்தால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தைரியம் வேண்டும். அல்லேலூயா. பயப்படக்கூடாது. பயந்த முன்னால் கர்த்தர் நம்மை கொண்டு ஒன்றும் செய்ய மாட்டார். அல்லேலூயா. என்ன சொல்ற நேபுகாத்நேச்சரே, இந்த காரியத்தை குறித்து நீங்க உமக்கு நாங்கள் உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. அல்லேலூயா. அப்ப தைரியமாய் சொல்ல அவர்களுக்கு யார் கர்த்தர் கிருபை கொடுக்கிறார், அவர்களுக்கு தெரியும்.
இந்த ராஜாவுக்கு கைக்கு தப்புவிக்க நாங்கள் தேவன் உண்மையுள்ளவர் என்று தெரியும். அல்லேலூயா. அதனால 3 பேர், 3 வாலிபர்கள் சொல்லுகிறார்கள் ஒன்றாய், உங்களுக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை என்று சொன்னார்கள். அல்லேலூயா. அப்ப உங்களுக்குள்ள நல்ல வைராக்கியம் வேண்டும். கர்த்தருக்குள்ள வைராக்கியத்தை தரும்படியாக கர்த்தரிடத்துல கேளுங்க. ஒரு வசனம் சொல்லுகிறது, பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். எந்த காரியத்துக்கு உங்களுக்கு பயம் வரும்போது தேவ சமூகத்தை நோக்கி பாருங்க, பயத்தை எல்லாம் கர்த்தர் நீக்கி போடுவார். அல்லேலூயா. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.